வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Tamil Nadu அரசுடைய துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பதவி ஏத்துக்கிட்ட நிலையில அவருடைய செயலாளரா மூத்த ஐ.ஏ.எஸ் அதிகாரியான பிரதீப் யாதவ் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. மேலும் பல்வேறு அரசு துறைகளுடைய செயலாளர்களும் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல சிறைக்கு போன செந்தில் பாலாஜி விடுதலையான நிலையில தமிழக அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டது. அதுல துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் நியமனம் செய்யப்பட்டாரு. மேலும் செந்தில் பாலாஜி, ஆவடி நாசர், கோவி செழியன் உள்ளிட்டோரும் அமைச்சர்களா பதவியேத்துக்கிட்டாங்க. துணை முதலமைச்சரா பதவியேத்துக்கிட்ட உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள்னு பிரபலங்கள் பலரும் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேத்துக்கிட்ட பிறகு அவருக்கான தனிச் செயலர் யாருங்கிறது குறித்து பல்வேறு விவாதங்கள் எழுந்தது. துணை முதலமைச்சருடைய செயலர் பொறுப்புக்கு கூடுதல் தலைமைச் செயலர் ரேங்க்ல இருக்கிறவங்க தான் நியமிக்கப்படுவாங்க. அந்த வகையில பிரதீப் யாதவ் ஐ.ஏ.எஸ் உதயநிதி ஸ்டாலினுடைய தனிச் செயலாளரா நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டது. தமிழக அரசுடைய உயர்கல்வித்துறை செயலாளரா இருந்த அவரு உதயநிதியுடைய தனிச் செயலாளரா நியமனம் செய்யப்பட இருக்கிறதா சொல்லப்பட்ட நிலையில இப்போ துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய செயலாளரா பிரதீப் யாதவ் ஐ.ஏ.எஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பிரதீப் யாதவ் ஐ.ஏ.எஸ் சேர்த்து மொத்தமா 10 ஐ.ஏ.எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செஞ்சு மாநில அரசு அரசாணைய பிறப்பிச்சிருக்காங்க. மின்வாரிய தலைவரா இருந்த ராஜேஷ் லக்கானி வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஆணையரா நியமிக்கப்பட்டிருக்காரு. மின்வாரியத்துறை தலைவரா நந்தகுமார் ஐ.ஏ.எஸும் சமூக நலத்துறை ஆணையரா லில்லி ஐ.ஏ.எஸும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையரா இருந்த சுந்தரவல்லி ஐ.ஏ.எஸ் கல்லூரி கல்வித்துறை ஆணையரா நியமிக்கப்பட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையரா விஷ்ணுசந்திரன் ஐ.ஏ.எஸ் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஜவுளித்துறை இயக்குனரா லலிதாவும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிற்கு கால்நடை மற்றும் மீன்வளத்துறை கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு. இதே போல துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றுக்கிட்ட பிறகு 10 ஐ.ஏ.எஸ் அதிகாரிகளோட இந்த பணியிட மாற்றம்ங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா பார்க்கப்படுது.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.